بسم الله الرحمن الرحيم. اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون. சூரா யாசீனுடைய 65வது வசனம். அல்யௌம நஹ்திமு அலா அஃப்வாஹிஹிம், அவர்களின் வாய்களின் மீது இன்று நாம் முத்திரையிட்டு விடுவோம். வதுகல்லிமுனா ஐதீஹிம், அவர்களுடைய கரங்கள் நம்மிடத்தில் பேசும். வதஷ்ஹது அர்ஜுலுஹும், அவர்களுடைய கால்கள் சாட்சி சொல்லும். பிமா கானு யக்ஸிபூன், அவர்கள் செய்தவற்றை தெளிவாக நம்மிடத்தில் சாட்சிகளாக எடுத்து சொல்லும். அல்லாஹ் இந்த சூரா யாசினுடைய 65வது வசனத்துல மறுமையில் நடைபெறக்கூடிய முனாஃபிக்குகளுடைய காபிர்களுடைய செய்திகளை அல்லாஹ் இந்த ஆயத்துல சொல்லுகிறான். அந்த நாள் எப்படிப்பட்ட நாள்? வாய்களுக்கு முத்திரையிடப்பட்டுவிடும், வாய்கள் பேச முடியாது. அவர்களுடைய கைகளும் அவர்களுடைய கரங்களும் அவர்களுடைய கால்களும் பேச ஆரம்பித்துவிடும். அவர்களுடைய கைகளும் அவர்களுடைய கால்களும் என்னென்ன காரியங்கள் செய்ததோ அவைகள் அனைத்தும் தானாக அது பேச ஆரம்பித்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு நிலைதான் இந்த மறுமை நாளுடைய நிலை. வாய்களை பேசவிட்டால் அது அவைகள் உலகத்துல பொய் சொல்ல இதை போன்றே பொய் சொல்லும். ஆனால் மறுமையில அவைகளை அல்லாஹ் அடைத்து விடுவான், பூட்டு போட்டு விடுவான் வாய்களுக்கு. அப்படி பூட்டு போடப்பட்டு விட்டு அவர்களுடைய உடல் உறுப்புகள் பேச ஆரம்பித்து விடும். அந்த மனிதருக்கு எதிராகவே அந்த உடல் உறுப்புகள் சாட்சி சொல்ல ஆரம்பித்து விடும். எதிராக அந்த உறுப்புகள் பேச ஆரம்பித்து விடும். என்னென்ன உலகத்துல காரியங்கள் எந்த இடத்துல எந்த காலத்துல எந்த தேதியில என்ன மாதிரி சூழ்நிலையில இந்த மாதிரி செய்தோம் என்பதையெல்லாம் அந்த உடல் உறுப்புகள் பேச ஆரம்பித்து விடும். அந்த விஷயத்தை தான் அல்லாஹ் இந்த ஆயத்துல அல்யோம நஹ்திமு அலா அஃப்வாஹிஹிம், அவனுடைய நாவும் அவனுடைய வாயும் நமக்கு எதிராக அங்கு பேசியது, நம்மிடத்துல பொய்யாக பேசியது. ஆகையினால் அவர்களுடைய வாய்களுக்கு நாம் முத்திரையிட்டு விட்டோம், பேச முடியாத அளவுக்கு வாய்க்கு பூட்டு போட்டு விட்டோம்.
அப்ப என்ன, எதை சொல்லும், எந்த உறுப்புகள் பேசும்? அவர்களுடைய கரங்கள் பேசும். கரங்களுக்கு அல்லாஹ் வாயை கொடுத்து விடுவான். வதஷ்ஹது அர்ஜுலுஹும், அவர்களுடைய கால்களுக்கு அல்லாஹ் பேசக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் கொடுத்துடுவான். அவர்களுடைய உடல் உறுப்புகளுக்கு பேசக்கூடிய சக்தியை அல்லாஹ் கொடுத்துடுவான். பிமா கானு யக்ஸிபூன், என்னென்ன காரியங்கள் எல்லாம் அந்த உடல் உறுப்புகள் செய்தனவோ அவைகள் அனைத்தையும் அங்கு கொட்டி தீர்த்துவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல நாங்கள் உட்கார்ந்திருந்தோம். அப்ப நபி அவர்கள் கடவாய் பற்கள் தெரியும் அளவுக்கு சிரிச்சாங்க. எங்களிடத்துல கேட்டார்கள், என்ன விஷயத்துக்காக வேண்டி நான் சிரித்தேன் என்பதாக தெரியுமா என்று. அல்லாஹும் ரசூலும் தான் அவரை பற்றி தெரியும் என்பதாக கூறிவிட்டோம். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மறுமை நாள்ல அல்லாஹ்விடத்துல அடியான் எவ்வளவு தர்க்கம் புரிவான் என்பதை நான் கேள்விப்பட்டேன், எனக்கு சொல்லப்பட்டது. ஆகையினால் அவ்வளவு அடியான் அல்லாஹ்விடத்துல தர்க்கம் செய்கிறானே என்பதை நான் ஆச்சரியத்தோடு சிரித்தேன் என்பதாக சொன்னார். அல்லாஹ் இறைவனிடத்துல அல்லாஹ்விடத்துல அடியான் தான் செய்த செயல்களை தனக்கு தண்டனை கிடைத்துவிடும் என்பதற்காக வேண்டி மாற்றி பொய் பேசக்கூடியவனாக இருப்பான். அப்பொழுதுதான் அவர்களுடைய வாய்களுக்கு அல்லாஹ் விலங்குகளை முத்திரைகளை போட்டுவிட்டு அவர்களுக்கு எதிராக அந்த கால்கள் சாட்சி சொல்லும், கைகள் சாட்சி சொல்லும். இன்னொரு ஹதீஸில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அடியான் சொல்லுவான், அல்லாஹுவே உன்னை நான் ஏற்றுக்கொண்டேன், உனது நபியையும் ஏற்றுக்கொண்டேன், உனது சட்டதிட்டங்களையும் நான் ஏற்றுக்கொண்டேன், தொழுகையை தொழுது வந்தேன், நோன்பு வைத்தேன் என்பதாக அவன் சொல்லுவான். ஆனால் அதற்கு எதிராக அவர்களுடைய உடல் உறுப்புகள் சொல்ல ஆரம்பித்துவிடும். இந்த நாவு சொல்வது போலாம் பொய்யானது என்பதாக சொல்லி உடல் உறுப்புகள் மறுத்துவிடும். வாய்களுக்கு அல்லாஹ் முத்திரையிட்டு விடுவான். உடல் உறுப்புகள் மறுத்து பேசிவிடும். அதற்கு பின்னால் அந்த வாயை அவுற்றுவிட்டு உடல் உறுப்புகளோடு அந்த வாயை பேச வைக்கும் பொழுது அந்த வாய் சொல்லும், உங்களுக்காக தானே உலகத்திலையும் இங்கேயும் நான் மன்றாட ஆரம்பித்தேன், ஆனால் நீங்கள் எனக்கு எதிராக நீங்கள் சாட்சிகள் சொல்லிவிட்டீர்களே என்பதாகவும் பேசும். இதே கருத்துள்ள இன்னொரு ஹதீஸ் அபூ மூஸா அஷ்அரி அவங்க அறிவிக்கிறாங்க.
அல்லாஹ் முதல் முதலாக ஆரம்பத்துல உடல் உறுப்புகளுக்கு எதிராக நாவை பேசும்படி சொல்லிவிடுவான். அந்த நாவு இங்கேயே பொய் பேசிக் கொண்டிருந்ததுனால மறுமையிலையும் அந்த நாவு பொய் பேச ஆரம்பித்து விடும். அப்பொழுது அபூ மூசா அஷ்அரி அவங்க சொல்றாங்க, முதல் முதலாக உடல் உறுப்புகள் பேசுவதற்கு அல்லாஹ் எதுக்கு கட்டளையிடுவான் என்று சொன்னால், வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய அந்த தொடைக்கு அல்லாஹ் கட்டளையிடுவான். வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய அந்த காலோடு சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த தொடைக்கு அல்லாஹ் கட்டளையிடுவான். அது பேசும். அதற்கு அல்லாஹ் பேசக்கூடிய ஆற்றலை கொடுத்துடுவான். அப்படிப்பட்ட பேச்சுக்கு இந்த நாவும் இந்த வாயும் ஆச்சரியப்பட்டு வியப்படைந்து அங்கு அவைகள் பேசுவதை கேட்டுக்கொண்டே இருக்கும். மூமின்களிடத்தில் அல்லாஹ் தன்னுடைய விசாரணையை நிகழ்த்தும் பொழுது தனக்கும் அடியாருக்கும் மத்தியில ரகசியத்தை அல்லாஹ் ரகசியமான விசாரணையை நிறைவு செய்து விடுவான். அவர்கள் செய்த செயல்களை அல்லாஹ் கேட்பான். மூமினானவர்கள் ஆம் என்கிற வார்த்தையிலே அவர்கள் நிறைவு செய்து விடுவார்கள். ஆனால் முனாஃபிக்குகளோ காபிர்களோ அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த சாட்சியத்தின் காரணமாக அந்த செயலை ஒருபோதும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அந்த சமயத்துல தான் அல்லாஹ் இந்த மாதிரி உறுப்புகளை பேச வைத்து விடுவான். இதுதான் மறுமையில் நடைபெறக்கூடிய விசாரணை. பொய் பேசுதல் என்பதும் அந்த நாளையிலே அவர்களுக்கு வாய்களை முத்திரையிடப்பட்டு விடுதல் என்பதும் நியாயமான தீர்ப்புக்கும் நியாயமான செயல்முறைகளுக்கும் நீதத்தை அல்லாஹ் அங்கு ஆக்கிடுவான். மனிதரிடத்தில் அல்லாஹ் கேட்பான், உங்களுக்கு இன்றைய நாளையிலே நாம் சுதந்திரம் கொடுத்து விட்டோம், நீங்கள் உங்களுடைய சாட்சிகளை சொல்லலாம் என்பதாக சொல்லுவான். அப்பொழுது அடியான் அல்லாஹ்விடத்துல கேட்பான், அல்லாஹுவே, எங்களுக்கு எதிராக எங்களிடத்துல இருக்கக்கூடியதை தவிர வேறொன்றையும் சாட்சியாக நீ கொண்டு வர வேண்டாம், வேற யாரையும் கொண்டு வர வேண்டாம், வேற எதையும் கொண்டு வர வேண்டாம். எங்களிடத்தில் இருக்கக்கூடியதை கொண்டே நீ வந்து சாட்சிகளாக ஆக்கிக்கொள் என்பதாக மனிதன் அல்லாஹ்விடத்துல கேட்பான். ஏன் அதை கேட்கிறான் என்றால், அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், இன்றைய நாளையிலே உங்களுக்கு அநியாயம் செய்யப்பட மாட்டீர்கள். நீ அநியாயம் செய்யாதவனாக இருக்கிறாய் அல்லாஹுவே, ஆகையினால் இன்றைக்கு எங்களிடத்திலிருந்தே எங்களுக்கு சாட்சியை நீ ஆக்குவாயாக என்பதாக சொல்லும் போதுதான் அல்லாஹ் அவர்களுடைய நாவுகளுக்கு முத்திரையிடப்பட்டு அவர்களிடத்திலே இருக்கக்கூடிய உறுப்புகளை அல்லாஹ் பேச வைத்து விடுவான். அந்த மனிதர்களுக்கு சாட்சியாக அவைகள் சொல்லிவிடும். யாருக்கும் தெரியாமல் உலகத்துல செய்தது, அறிமுகமானவர்கள் பார்த்து விடுவார்கள் என்பதற்காக வேண்டி மறைமுகமாக செய்த விஷயங்கள், தவறாக புரிந்த உலகத்திலே அந்த தவறு செய்தால் நம்மளை ஏளனமாகவும் கேவலமாகவும் பார்ப்பார்கள் என்பதற்காக வேண்டி தனிப்பட்ட முறையில தனியாக செய்து சென்ற செய்த அந்த வேலைகளை எல்லாம், அந்த செயல்களை எல்லாம், அந்த தவறுகளை எல்லாம் அல்லாஹ் அங்கு தங்களுடைய உறுப்புகளின் மூலமாக செயல்படுத்தி காட்டி விடுவான் அது செய்ததை. அதைத்தான் அல்லாஹ் இந்த ஆயத்துல அல்-யௌம நக்திமு அலா அஃவாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானூ யக்ஸிபூன். அன்றைய நாள் வாய்களுக்கு முத்திரையிடப்படக்கூடிய ஒரு நாள். அவர்களுடைய கரங்களும் அவர்களுடைய கால்களும் அவர்களுக்கு எதிராகவே சாட்சிகள் சொல்லும் அவர்கள் செய்தவற்றை. இதுதான் மறுமையினுடைய நியாயமான தீர்ப்பு நாளுடைய நிலை என்பதை அல்லாஹ் இந்த சூரா யாசினுடைய 65வது வசனத்தை அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டுகிறான். இப்படி சாட்சிகள் எதிராக சொல்வதை விட்டும் நம்மை அல்லாஹ் காத்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.